ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி ப்ராஜெக்டில் இன்றைக்கி 26வது நாள். அவ்யக்த முரளியோட டேட் 8/10/81. முரளியோட ஹெட்டிங் பிரம்மா பாபாவுடைய ஒரு சுப விருப்பம். பிரம்மா பாபாவின் ஒரு சுப விருப்பம். விஜய் ரத்தன் பிராமன் குல் பூஷன் குழந்தைங்களை பார்த்து பாப்தாதா இன்னைக்கு சொல்கிறார். ஸோ இதில் பாபா இன்னைக்கு நம்ம குழந்தைங்களை வெற்றி ரத்தனமாக பார்க்குறார். விஜய் ரத்தன் குழந்தைங்களை பார்க்குறேன் அப்படின்னு பாபா சொல்கிறார். ஸோ இப்போ நம்ம இந்த முரளி கேட்கும்போதே நான் விஜய் ஃபரிஷ்தா, விஜய் ரத்தன், அந்த ஃபரிஷ்தா ஸ்வரூபத்தில் எல்லாத்தையும் மறந்துட்டு அந்த ஆத்மா உணர்வில் நான் விஜய் ஃபரிஷ்தா அந்த சம்மான்லேருந்து இதை கேட்கலாம். ஸோ பாபா இன்றைக்கி விஜய் ரத்தன் குழந்தைங்களை பார்க்குறாரு. இன்றைக்கி உலகத்தில் பக்தர்கள் விஜயதசமி கொண்டாடுறாங்க. பக்தர்கள் அங்கே அந்த ராவணனை எரிப்பாங்க. ஆனால் இங்கே நீங்கள் பாபாவோட சந்திப்பு கொண்டாடுறீங்க. அடுத்து பாபா அந்த அங்கே பக்தியில் பரத் மிலாப், அதாவது ராமன் அந்த 14 வருஷம் வனவாசம் இருந்துட்டு ராவணனை ஜெயிச்சுட்டு மறுபடியும் பரதனை சந்திக்கிறான். ஸோ அது எதுக்குன்னா அந்த பிரதர்ஹுட் கி ஸ்திதி, பிரதர்ஹுட்டை அந்த சகோதரத்துவத்தை காண்கிறது. அதே மாதிரி நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க, பாய் பாய்ங்கிற அந்த ஆத்மா சகோதரங்கிற அந்த திருஷ்டி அதை நீங்கள் இங்கே பண்ணுறீங்க. அதனால் சேவையில் வெற்றி வேணும்னா அந்த ஆத்ம உணர்வு, என் சகோதர ஆத்மாங்கிற அந்த உணர்வு இருக்கணும். இதுவும் ஒரு ஆதாரம் சேவையில் வெற்றி அடைய. இது இல்லாமல் நீங்கள் தீபாவளி கொண்டாட முடியாது. தீபாவளி கொண்டாடினதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ராஜ திலகம் கிடைக்கிது. ஒரு ஊரில் பார்த்திங்கன்னா ஒரு கிராமத்தில் கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷன் நடக்குது. ஸோ அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கிராமத்தில் அந்த சர்ச்சுக்கு வெளியே பெரிய ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது. அந்த ஊரில் உள்ள அந்த மேயர், அந்த பெரிய மேயர், அவர் தான் பெரிய ஆள் அந்த ஊருக்கு. அவங்கள சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்ருக்காங்க. ஸோ அவர் வர லேட் ஆகுது. இப்போ அது வரைக்கும் அந்த ஃபாதர், அந்த சர்ச்சு ஃபாதர் என்ன நினைக்கிறாருன்னா, அது வரைக்கும் நம்ம ஏதாவது மக்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கலாம் அப்படின்னு. சரின்னு இவர் போய் அந்த மேயர் வர வரைக்கும் பேசுகிறாரு. இவர் அவரோட அந்த கதையெல்லாம் சொல்கிறாரு. அவர் இங்கே கிட்டத்தட்ட 30 வருஷம் ஆயிடுச்சு இந்த கிராமத்தில். ஆனால் நான் ஃபஸ்ட்டு நாள் வந்த உடனே நான் ஒரு டிசிஷன் எடுத்தேன். அதுதான் என்னை இங்கே 30 வருஷம் வரைக்கும் தங்க வச்சுருக்கு. இல்லாட்டினா ஃபஸ்ட்டு நாள் கேட்ட உடனே நான் ரொம்ப மிரண்டு போயிட்டேன். ஏன்னா ஃபஸ்ட்டு நாள் ஒருத்தர் வந்தார். அவர் அவர் செஞ்ச பாவங்களெல்லாம் எனக்கு சொன்னார். அதாவது கிறிஸ்டியானிட்டியில் அந்த கன்ஃபெஷன் ஒன்று இருக்கும். ஒரு ரூம் மாதிரி இருக்கும். அந்த பக்கம் அந்த ஃபாதர் இருப்பாங்க, நடுப்புற வலை மாதிரி இருக்கும்.
இவங்க வந்து அவங்கள பார்க்க முடியாது, அவங்க இவங்கள பார்க்க முடியாது, ஜஸ்ட் அந்த வாய்ஸ் மட்டும் போகும். அப்போ யார் அந்த சர்ச்சுக்கு வரவங்க யார் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தால் அந்த ரூமில் போய் அந்த பக்கம் உள்ள ஃபாதர்கிட்ட அதை வந்து அந்த மாதிரி சொல்லலாம், இந்த மாதிரி நான் இந்த மாதிரி தப்பு பண்ணேன் அப்படின்னு. அவங்க அதுக்கான சொல்யூஷனோ இல்லை பாவ மன்னிப்பு தருவாங்க அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து ஒருத்தர் போய் அந்த ஃபாதர்கிட்ட அந்த மாதிரி அந்த கன்ஃபெஷன் ரூமில் பாவ மன்னிப்பு கேட்டிருக்கான். அதை கேட்டு அவருக்கே இதாக இருந்ததான். ஏன்னா அவர் செய்யாத பாவம் கிடையாதான், உலகத்தில் உள்ள எல்லா பாவத்தையும் அவர் வந்து செஞ்சிட்டாரு, அந்த மாதிரி இருந்தார். அப்போ நான் அப்பயே நினச்சேன், இப்படிலாம் கூட மக்கள் மனுஷன் இருப்பானா, நான் போயிடலான்னு நினச்சேன். பட் இருந்தாலும் இல்லை, நம்ம இறை சேவைக்காக வந்திருக்கோம், என்ன இருந்தாலும் நம்ம சேவை செய்யணும் அப்படின்னு நான் இருந்தேன். அதனால தான் இவ்வளோ வருஷம் இருக்கேன் அப்படின்னு நான் பேசிகிட்டு இருக்கும்போதே அப்புறம் அந்த மேயர் வந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. சரின்னு இவர் வந்து உக்காந்துட்டார். அதுக்கப்புறம் அப்போ தான் மேயர் லேட்டாக வந்தார். அவர் இப்போ போய் அங்கே ஸ்பீச் கொடுக்க ஆரம்பிக்கிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த கிராமத்தில் இந்த ஃபாதர் வந்து 30 வருஷமாக இருக்கார், அதை நினச்சி எனக்கு பெருமையாக இருக்குது. அதோட இன்னொரு பெருமையான விஷயம் என்னென்னா, அவரோட ஃபஸ்ட்டு கிராகக்கே நான் தான், முதல் முதல்ல அவரை போய் சந்திச்சு பேசினது நான் தான் அப்படின்னு. அங்கேயோட கதை முடியுது. இது எதுக்கு சொல்ல வந்தாங்கன்னா, பாபாவோட ஒரு அவ்யக்தவாணியே இருக்குது, டீலே is danger. நம்ம லேட் பண்ணுறோம்ல சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட, அதெல்லாம் தள்ளி போடுறது இதெல்லாம் வந்து ரொம்ப டேஞ்சரான ஒரு இது. அது நமக்கே வந்து ரொம்ப பெரிய ஒரு ஆபத்தாக வந்து முடியும் எல்லா விஷயத்துலையும். அது காலைல அமிர்த வேலையாக இருக்கலாம், இல்லை முரளி கிளாஸு, முரளி கிளாஸையும் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோகா வைப்பாங்க முரளி கிளாஸுக்கு முன்னாடி. அதில் வந்து மேக்ஸிமம் பேர் வந்து அட்டன் பண்ண மாட்டாங்க, லேட்டாக தான் போவாங்க. முரளி ஆரம்பித்து ஒரு 5-10 நிமிஷம் இல்லை அரை மணி நேரம் கழித்து போவாங்க. சில பேர் அந்த லாஸ்ட்டில் போவாங்க அந்த தாரணை வரும்போது. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அப்போ பாருங்கள், எங்கெல்லாம் நான் டீலே பண்ணுறேன், லேட் பண்ணுறேன், முரளி அமிர்த வேலையாக இருக்கட்டும், இல்லை முரளி சிந்தன் பண்ணுறதுலையா இருக்கட்டும், இல்லை சேவையை வந்து கரெக்ட் டயத்துக்கு செய்கிறதா இருக்கட்டும், இல்லை என்னுடைய சுபாவ சன்ஸ்காரம் மாற்றிக்கிறதுல நான் தள்ளி போடுறேன்னா அப்புறம் பார்த்துக்கலாம், இல்லை ஏதோ ஒரு டிசிஷன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு முக்கியமான டிசிஷன் எடுக்கணும், அதையும் நான் தள்ளி போட்டுட்டே போகிறேன்னா, இல்லை ஏதோ ஒரு கஷ்டம் இருக்குது என் வாழ்க்கையில், இல்லை சம்பந்தம் தொடர்பில் ஏதோ ஒரு மோதல் இருக்குது, இல்லை ஏதோ ஒரு விகாரம் என்னை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்குது, இல்லை ஏதோ ஒரு பாவம், இல்லை ஏதோ ஒரு வலி, உடம்புல ஏதோ ஒரு வலி இருக்குது, இல்லை ஏதோ ஒரு கவலை ஒன்று இருக்குது, இல்லை ஏதோ ஒரு கனவாக கூட இருக்கலாம், இல்லை நான் ஏதோ புதுசாக ஒன்று கற்றுக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் அதையும் நான் தள்ளி போட்டுகிட்டே போகிறேன். இப்போ இதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா சில நேரத்தில் என்ன ஆகுதுன்னா, நம்ம சேவைன்னு சொல்லிவிட்டு அதில் அவ்வளோ பிஸி ஆகிட்டோம், சேவையிலையும் சரி வேஸ்ட்டுலேயும் அவ்வளோ பிஸி ஆகிடுறோம். லைஃப்பில் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயத்த கொஞ்சம் தள்ளி போட்டுடுறோம்.
சில நேரத்தில் ஞான யோகமே இதுக்கு வந்து ஒரு தடையாயிடுது. அதையும் நம்ம பார்த்துக்கணும். எல்லாத்துக்கும் பேலன்ஸ் இருக்கணும். ஞான யோக தாரணை செய்வு இதெல்லாமே பேலன்ஸாக இருக்கணும். அதான் ரொம்ப முக்கியமான இது. ஏன்னா நமக்குள்ளார ஏதோ ஒரு விகாரம் இருக்குது, இல்லை ஏதோ ஒரு சுபாவ சம்ஸ்காரம் இருக்குன்னா அது கொஞ்சம் டைம் கொடுக்க வேண்டியதாக தான் இருக்குது. அதுக்கு ஒரு ஸ்பெஷலாக டைம் எடுத்து அதை பற்றி நம்ம சிந்தன் பண்ணணும், அதுக்காக எஃபோர்ட் எடுக்கணும். ஒருவேளை உங்களால் முடியலன்னா கூட யார் சீனியர் இருக்காங்களோ, நிமித்தாத்மா இருக்காங்களோ அவங்களோட ஹெல்ப் எடுத்துக்கோங்கன்னு பாபா சொல்கிறார். ஏன்னா பிரம்மா பாபாவுக்கு இந்த முரளியில் சொல்லியிருந்தாங்க, பாபாவுக்கு பிடிக்காத ஒரு வார்த்தை என்னென்னா அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அந்த இது வந்து பாபாவுக்கு பிடிக்கல. பாபாவுக்கு பிடிச்ச வார்த்தை என்னென்னா இப்பயே செஞ்சாகணும், இப்பயே நான் அதை பண்ணியாகணும், அந்த வார்த்தை பாபாவுக்கு வந்து பிடிச்சிருக்கான். அடுத்து பாபா என்ன சொல்கிறாருன்னா, விஜயதசமி கொண்டாடுறதுனா என்ன, அதுக்கு ஆதாரம் என்னென்னா அஷ்டமி. அஷ்டமி இல்லாமல் விஜய் இல்லை. அஷ்டமினா அஷ்ட சக்திகள் மற்றும் ஒரு சக்திவான். துர்கானா என்ன, நமக்குள்ளார உள்ள துர்குணங்களை, அந்த தீய குணங்களை அழிக்கணும். எல்லா சர்வ குணங்களை நம்ம தாரணை செய்யணும். அப்போ தான் வந்து உண்மையான தசரா கொண்டாட அர்த்தம். இந்த ராமாயணத்தில் ஒரு இடத்துல ஒரு சீன் காமிச்சிருக்காங்க. என்னென்னா, அந்த ராவணனை கொல்றதுக்கு முன்னாடி தேவியோட பூஜை பண்ணாங்களாம். ஏன் பண்ணாங்க அப்படின்னா, அந்த இந்திரஜித்தை வந்து அவர் வந்து யஜ்யம் வளர்க்குறார். அந்த யஜ்யம் எதுக்குன்னா, நான் வந்து அமரராக இருக்கணும், என்னை யாரும் வந்து கொல்லக்கூடாது அப்படி. அப்படி அந்த யஜ்யத்தை அவர் பண்ணிட்டாருன்னா தேவி சந்துஷ்டாகி அவங்களுக்கு அந்த வரம் கொடுத்துருவாங்க. பட் ஆனால் அதை எப்படியா தடுத்தாகணும், அப்போ தான் அவரை கொல்ல முடியும். ஸோ அப்போ வந்து இங்கே ராமர் வந்து எப்படியோ போய் அந்த இதெல்லாம் தடுத்துடுறாங்க. அப்புறம் அவங்கள கொன்னுடுறாங்க. பட் ஆனால் என்னது அந்த ஸோ அதனால் அந்த யஜ்யம் வளர்க்கும்போது தேவிக்கு தானே யஜ்யம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை வந்து இவங்க தடுத்ததுனால அந்த தேவி வந்து அசந்துஷ்டு ஆயிட்டாங்களா. அப்போ அவங்கள வந்து இப்போ திருப்திப்படுத்தும். அதுக்கு என்ன பண்ணால் 108 நீல கமல், நீல தாமரை அதை வந்து கொண்டாந்து அந்த தேவிக்காக அர்ப்பணம் பண்ணணும். அந்த மாதிரி இவங்க ஒரு யஜ்யம் பண்ணணும். அப்போ அந்த ஹனுமான்கிட்ட சொல்கிறாங்க, போய் அதை எடுத்துகிட்டு வாங்க. அவர் போய் அந்த 108 இதை எடுத்துகிட்டு வர்றாரு. ஆனால் அவருக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்குது, இதை 108 கொண்டு வந்தேன் நான். ராமர்கிட்ட சொல்கிறார், ராமர் நீங்களும் ஒரு வாட்டி எண்ணிக்கோங்க அப்படி. ராமர் சொல்கிறாரு, இல்லை எல்லாம் கரெக்டாக தான் இருக்கும், நான் உங்கள் நம்பிக்கை இருக்குது அப்படி. ஆனால் அப்போ அவங்க அந்த தேவிக்கு எது அந்த யஜ்யம் ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த 108 எண்ணும்போது ஒன்று கம்மியாக இருக்கா. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. சரின்னு ராமர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் கண்ணை வந்து எடுத்து கொடுக்கலான் இருக்காரு. அந்த நேரத்தில் தேவி அவங்க முன்னாடி வந்துடுறாங்களாம். அதாவது ஒரு பரீட்சை அவங்களுக்கு. ஆக்சுவலி 108 தான் இருந்தது. அந்த தேவி வந்து ஒன்று வந்து மறைச்சிட்டாங்களாம். என்ன பண்ணுறாங்க இவங்களுக்கு, ஒரு பரீட்சை மாதிரி. அதனால் கண்ணை கொடுக்க ரெடியாக இருந்ததுனால தேவி அவங்க முன்னாடி வந்து அவங்களுக்கு வரம் கொடுக்குறாங்க. ஸோ இதுலேயும் அந்த தேவிக்கு வந்து பாருங்கள் ஒரு தர்ம சங்கடமான நிலை. ஏன்னா ராமரும் பக்தர் தான், சிவபக்தர், ராவணனும் சிவபக்தர் தான். இதில் யாருக்கு வந்து வரம் கொடுக்குறது அப்படின்னு. ஸோ அதனால் அந்த ஒரு எனர்ஜி, ஃபெமினைன் எனர்ஜின்னு சொல்கிறாங்க, அதுவும் ராமரோட சக்தியும் சேரும்போது தான் வெற்றி கிடைக்கிது. இப்போ இந்த ராவணன்னா என்ன? ராவணன்னா எல்லா விகாரத்தோட அடையாளம் தான், அந்த அகங்காரத்தோட அடையாளம் தான். அதனால் அந்த ராவணனை அழிக்கணும்னா சக்தி ஸ்வரூபமாக, சிவசக்தி ஸ்வரூபம் ஆகும்போது தான் அந்த ராவணனை அழிக்க முடியுது. அடுத்து வந்து அந்த இது ராவணனை அழிச்சிட்டு அந்த யுத்தத்தெல்லாம் ஜெயிச்சுட்டு அவங்க திரும்பி வராங்க. திரும்பி வந்து வரும்போது பரதன் ஓடி வராரு ராமரை பார்க்க. அப்போ வந்து ராமர் பரதனை பார்த்தோன்னு அவங்க கையில் உள்ள எல்லாத்தையும் கீழே போட்டுடுறாரு. அந்த ஒரு கையில் அம்பு இருக்குது, இன்னொரு பக்கம் அந்த ட்ரெஸ்ஸை பிடிச்சி வச்சுருக்காரு. அது எல்லாமே கீழே போட்டு அவரை ரொம்ப அன்பாக வந்து ரெண்டு பேரும் சந்திக்கிறார். இப்போ இதுலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் பகவான் முன்னாடி சம்பூர்ண சமர்ப்பணம் ஆகும்போது அவரும் உங்களுக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு வர ரெடியாக இருக்கார் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி பகவான் முன்னாடி சில நேரத்தில் நம்ம கொஞ்சம் ஒரு அடம் பிடிக்க வேண்டியதாக இருக்குது. பாபா ரூமில் உக்காந்துட்டு, பாபா எனக்கு இந்த அனுபவம் பண்ண வைங்க, அது வரைக்கும் நான் எந்திரிக்கவே மாட்டேன் அப்படின்னு உக்காஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த அயோத்தியாவில் வந்து இந்த மாதிரி தீபாவளி வந்து கொண்டாடுறாங்க. எல்லா பிரஜைகளும் வீடுக்கு வீடு அந்த ஒரு இயக்கத்தோடு இருந்தாங்க, ராமர் வருவார் அப்படின்னு. பட் உண்மையான தீபாவளி வந்து என்னன்னா ஆத்ம ஜாகிரதி, சதா ஆத்மாபிமானியில் இருக்கிறது, ஞானத்தோடு அந்த பிரகாசத்தை நமக்குள்ளார எரிய வச்சுட்டே இருக்கிறது. இதெல்லாம் தான் உண்மையான தீபாவளி. இப்போ ஞானத்தோட பிரகாசம்னா ஜஸ்ட் முரளி படிக்கிறது, டெஸ்ட் எழுதுறது இது மட்டும் இல்லை, அது வந்து டீப்பாக சிந்தன் பண்ணும். இல்லாட்டினா எந்த ஒரு பயனும் இருக்காது, உண்மையான மாற்றம் நமக்குள்ளார வராது. ஞானத்தோட ஒவ்வொரு பாயிண்ட்டையும் எடுத்துகிட்டு அதை டீப்பாக நம்ம சிந்தன் பண்ணணும். இதில் வந்து பிரம்ம பாபாவோட ஒரு ஆசை, பிரம்ம பாபாவோட ஒரு சுப ஆசை என்னென்னா, பாபா நம்மள்ட்டேருந்து என்ன எதிர்பார்க்குறாருன்னா, இப்போ நீங்கள் எல்லா விஷயத்துலேருந்தும் முக்தாகுங்க, எல்லா விஷயத்துலேருந்தும் விடுபட்டு இருங்க, இந்த விகாரம் வேஸ்ட்டு எல்லா வீணான இதுலேருந்து விடுபட்டு இருங்க. ப்ளஸ் முக்தி தாமத்து கேட்டை திறக்கிறதுக்கு பாபாவுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, பாபா கூட முக்தி தாமத்தோட கேட்டை திறக்க ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு. அதான் பிரம்பாபா சொன்னாராம். அவங்க குழந்தைய பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு கருணை வருதான். இப்போ பிரம்பாபா வந்து சிவபாபாட்ட சொன்னாராம், பாபா எனக்கு இப்போயே சாவி கொடுங்க, நான் எல்லாரோட புத்தியை வந்து பரிவர்த்தனை பண்ணணும், சம்பன்னமாக ஆக்கணும். அவன் சிவபாபாவும் நம்மள்கிட்ட கேட்குறார், பிரம்ம பாபாவுக்கு அந்த சாவி கொடுக்கட்டுமா அப்படின்னு. ஸோ அதனால் எவ்வளோ ஒண்டர்ஃபுல்லாக கூட இதை பக்தியில் காமிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு துர்கா வந்து அந்த அசுரனை வந்து அழிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த இதை ஜெயிச்சுட்டு அப்புறம் வந்து பரதனோட சந்திப்பு, அந்த பிரதர்ஹுட்டை காமிக்கிறதுக்காக, சகோதரத்துவத்தை காமிக்கிறதுக்காக, அதுக்கப்புறம் தீபாவளி, அதுக்கப்புறம் வந்து ராஜதிலகம் கிடைக்கிது. ஸோ இதுதான் நம்மளோட கதையும். நம்மளும் இப்போ எதுக்கு படிக்கிறோன்னா ராஜா ஆகிறதுக்காக. எங்கே ராஜானா அயோத்தியா, அதாவது யுத்தம் இல்லாத அந்த நாட்டுக்கு நான் ராஜா ஆகணும். யுத்தம் இல்லாத நாடுனா என்னோட மனம் சாந்தமாக இருக்கணும், மனதுலையும் எந்த விதமான சண்டை கிடையாது, என் மனசே வந்து மதுபன் மாதிரி ஆயிடணும். முக்கியமாக எதில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணால், இதில் பாபா சொல்கிறது வந்து நான் எது செய்யணுமோ இப்போவே செஞ்சாகணும், நாளைக்கு செஞ்சுக்கலாம் இல்லை அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னா தள்ளி போடக்கூடாது. ஏன்னா பாபாவுக்கு இந்த விஷயம் பிடிச்சிருக்கான், இப்போயே செய்யணும், அது வந்து பாபாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்போ நீங்கள் இன்றைக்கி வந்து உங்கள் லைஃப்பில் பாருங்கள், எந்த விஷயத்தெல்லாம் நான் இப்போ செய்யணும் ஆனால் அதை தள்ளி போட்டுகிட்டே இருக்கேன், அதை வந்து நீங்கள் நோட் பண்ணுங்கள். சில விஷயங்களை என்னால் செய்ய முடியும், பட் அதை வந்து நம்ம கவனம் கொடுக்காதனால அது அப்படியே இருக்கும், பண்ண மாட்டோம். இப்போ ஒரு அர்ஜென்சி வந்து க்ரியேட் பண்ணுவோங்க லைஃப்பில், அர்ஜென்ட்டாக இது பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ என்னன்னா இது அதை வந்து பாருங்கள், என்னோடய அமிர்த வேலை வந்து எப்படி இருக்குது. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க இந்த முரளியெல்லாம் நல்லா படிக்கிறாங்க, எக்ஸாம்லாம் எழுதுறாங்க, அதில் டாப்பராகவும் வராங்க, ஆனால் அமிர்த வேலை சரியாக இல்லை. சில நேரத்தில் தூங்கிடுறாங்க, சில நேரத்தில் 2 மணிக்கு எழுந்திரிக்கிறாங்க, சில நேரத்தில் 3 மணிக்கு, அந்த மாதிரி அது வந்து ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே இருக்குது, மாறிக்கிட்டே இருக்குது. அப்படி இல்லாமல் ஏக்ரஸாக இருக்கணும். ஸோ அதுக்கு நான் என்ன பண்ணணும் அதை வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நைட்டு சாப்பாடு லைட்டாக இருக்கா, சரியான டயத்தில் தூங்குறேன்னா, அதெல்லாம் செக் பண்ணி அமிர்த வேலையை வந்து சரி பண்ணிக்கணும். எல்லாமே தனித்தனி புருஷார்த்தம். நான் முரளி படிக்கிறனால அமிர்த வேலை நல்லா ஆயிடும் அப்படின்னு இல்லை. முரளி சிந்தன் பண்ணுறது, ஹோம்ஒர்க் பண்ணுறது, எக்ஸாம் எழுதுறது அது தனி புருஷார்த்தம். அமிர்த வேலையை நம்ம சரி பண்ணிக்கிறது அது தனி புருஷார்த்தம். பியூரிட்டியை சரி பண்ணிக்கிறது அது தனி புருஷார்த்தம். ஸோ அதனால் எல்லாத்துக்கும் தனித்தனியாக தான் நம்ம எஃபோர்ட் போட்டாகணும். ஒன்று பண்ணால் எல்லாமே வந்துடும் அப்படின்னு இல்லை. ஸோ அதனால் அமிர்த வேலையை ஃபஸ்ட்டு நல்லா நான் சரி பண்ணிக்கணும். அது எதில் டிபெண்ட் ஆகுதுன்னா, நான் முழு நாளும் என்னோடய ஸ்திதி எப்படி இருக்குது அதுவும் டிபெண்ட் ஆகுது. ஸோ அதெல்லாம் நம்ம செக் பண்ணி என்னை வந்து மாற்றிக்கணும். சக்திசாலியான அமிர்த வேலைக்கு 2 விஷயம் காலியாக தேவை. ஒன்று வந்து மைண்டும் லைட்டாக காலியாக இருக்கணும். அதுக்கு பாபா சொல்கிறார் நைட்டே சாட்டு கொடுத்துட்டு படுங்க. ரெண்டாவது என்னோடய வயிறும் காலியாக இருக்கணும். இல்லாட்டினா அந்த ஒரு தூக்கத்தோட போதையிலே தான் காலையில் உட்காந்துருப்போம். அடுத்து ஸ்திதி. ஸ்திதியும் வந்து ரொம்ப அர்ஜென்ட்டான ஒரு விஷயந்தான். ஸ்திதியை வந்து நம்ம ரொம்ப நல்லா வச்சுக்கணும் எந்த ஒரு சூழ்நிலையும். சில பேர் என்ன சொல்கிறாங்க, நான் மதுபனுக்கு வந்தால் ஸ்திதி நல்லாயிருக்கு, அப்புறம் திரும்பி அந்த ஸ்டேஷன் வந்தோடனே ஸ்திதி வந்து மேலும் கீழும் ஆகிடுது. இல்லை சென்டருக்கு போகும்போது அங்கே முரளி கேட்கும்போது யோகா பண்ணும்போது நல்லாயிருக்கு, அப்புறம் வீட்டுக்கு வந்தால் மறுபடியும் ஸ்திதி வந்து மேலும் கீழும் ஆகுது. ஸோ இந்த மாதிரி இதுக்கேற்ற மாதிரி ஸ்திதி மாறிக்கிட்டே இருக்குது. அப்படி இருக்கக்கூடாது.
ஸோ அப்போ அது வந்து அதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், இதெல்லாம் வந்து எனக்கு வந்து இதாக இருக்குது, ப்ராப்ளமாக இருக்குது, அதை வந்து நான் சரி பண்ணிக்கணும். ஸோ அதனால் இப்போ வந்து நீங்கள் இந்த விஷயத்தை பிளான் பண்ணுங்கள். என்ன பண்ணணும், ஏதோ ஒரு 3 விஷயம் எடுத்துக்கோங்க. எது வந்து என்னை ரொம்ப நாளாக வந்து அதை விடணும்னு நினைக்கிறேன், இல்லை அந்த ஒரு சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் சேஞ்ச் பண்ண முடிய மாட்டேங்குது. அது அமிர்த வேலையாக இருக்கலாம், இல்லை சாப்பாடு சம்மந்தமான இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயத்தை நான் இன்றைக்கி வந்து மாற்றி ஆகணும். அதுக்கு ஒரு உறுதியான சங்கல்பம், திருட சங்கல்ப் நான் இன்றைக்கி வந்து பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து அமிர்த வேலை, அப்புறம் ஸ்திதி, அப்புறம் வந்து முரளி. முரளி கூட ஏதோ போய் கேட்டோம், டைரியில் எழுதிட்டோம், அதோட முடிஞ்சதுன்னு இல்லை. ஒவ்வொரு பாயிண்ட்டை எடுத்து நம்ம அதை டீப்பாக சிந்தன் பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சும்மா மேலாட்டங்க கேட்டோம், இதனால எந்த ஒரு சன்ஸ்கார் சேஞ்சும் வராது, அப்படியே தான் இருப்போம். ஸோ அதனால் முரளியை வந்து டீப்பாக சிந்தன் பண்ணணும், அதை வந்து டிஸ்கஸ் பண்ணணும். இதெல்லாம் நம்மளுடைய கடமை. முரளிலாம் எவ்வளோ வந்து ஆழமான மீனிங் இருக்குன்னா, ஒரு வார்த்தைக்கு இன்னொரு வார்த்தைக்கு நடுப்புற கொஞ்சம் கேப் இருக்கும் பாருங்கள், அதில் என்ன இருக்குது? ஒரு லைனுக்கும் இன்னொரு லைனுக்கும் நடுப்புற கேப் இருக்குல்ல, அதில் என்ன மீனிங்? இப்போ பாப்தாதா வந்து முரளி சொல்லும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக தான் பாபா சொல்லுவார். அப்போ ஒரு வார்த்தைக்கும் இன்னொரு வார்த்தைக்கும் நடுப்புற உள்ள கேப் இருக்குல்ல, அதில் என்ன மீனிங்? அந்த மாதிரி நான் டீப்பாக போகணும். ஒவ்வொரு அதான் என்ன சொல்ல வராங்கன்னா, ஒவ்வொரு விஷயத்தை எடுத்து நான் அதில் வந்து டீப்பாக போகணும், சிந்தன் பண்ணணும். இதில் கூட பாபா சொல்லியிருந்தார், குமாரிகளை பார்த்து பாபாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன் சந்தோஷம் அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த ஆடு வெட்டுற கடைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இதுலேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கிட்டீங்க. கசாயினா அதான் அந்த இதை வெட்டுறவங்க. அந்த மாதிரி உலகத்தில் போயிருந்தால் நீங்கள் நேரம் வெட்டுப்பட்டிருப்பீங்க, அதுலேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கிட்டீங்க. அதனால் பாபாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ அதனால் சேவையில் இப்போ ஏதாவது நவீன்தா கொண்டு வாங்க. இந்த நவீன்தாவும் இப்போ தான் நான் கொண்டு வரணும், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு இல்லை. அது இந்த 2 நாளுக்குள்ளார இந்த விஷயத்தெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணுங்க உங்களுக்குள்ளார. அடுத்து வந்து எக்ஸசைஸ். நிறைய பேர் வந்து அதை வந்து அதை சீரியஸாகவே எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. அதை இப்போ எக்ஸசைஸும் பண்ணணும். அப்போ தான் வந்து எக்ஸசைஸ் வந்து நம்ம ஏதோ ஸ்லிம் ஆகணும் இல்லை பாடி பில்டர் ஆகணும் அதுக்கான இது கிடையாது. நம்ம இதை வந்து ஃப்ளெக்சிபிளாக வச்சுக்க, லைட்டாக இருக்குது. ஏன்னா உடம்பு ஃப்ளெக்சிபிளாக லைட்டாக இருக்கும்போது தான் மனசும் அதில் ஒரு லைட்னஸ் இருக்கும். இல்லைன்னா ஒரு ஸ்டிஃப்னஸ் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம உடம்பாலையும் சரி மனசாலையும் ஏதோ ஒன்று செய்யணும்னா அது ஒரு சோம்பல் வந்துடும். அது வந்து ரொம்ப கஷ்டமாக தெரியும். ஸோ அதனால் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், இல்லை பிராணாயாமம் பண்ணுங்கள், இல்லை டான்ஸ் பண்ணுங்கள், இல்லை ரன்னிங் பண்ணுங்கள், ஜாகிங் பண்ணுங்கள், ஏதாவது ஒரு இது பண்ணிகிட்டே இருக்கணும் ஸ்தூலமாக. அடுத்த நாலாவது வந்து ஃபுட்டு. ஃபுட்டு தான் எல்லாருக்கும் ஒரு சேலஞ்சிங்கான விஷயமா இருக்குது. ஏன்னா எல்லோரும் அதில் மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் அது வந்து அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தெரியுது.
ஏன்னா அவங்க ஒரு மைண்ட் செட் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஓ, எனக்கு வந்து இந்த டயத்தில் இந்த இதை சாப்பிட்டாதான்ப்பா எனக்கு சரியாக இருக்குது, இல்லாட்டினா என்னாலலாம் எதுவும் பண்ண முடியாது. சில பேருக்கு காலைல அந்த எனர்ஜி அந்த டீ குடித்தாதான் யோகாவே வருமா, இல்லாட்டினா ஒரு விதமாக டிஸ்டர்ப் ஆயிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு ஒரு மைண்ட் செட் பண்ணி வச்சுருக்காங்க. அதில் போய் நம்ம என்ன சொல்ல முடியும்? ஸோ அதனால் இந்த ஃபுட்டு கூட வந்து உங்களோட பர்சனல் இது தான். ஸோ இதை பற்றி நீங்களே படித்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்களே வந்து ஒரு நல்ல ஒரு முடிவு எடுங்க. அதுக்கும் ஒரு டெட்லைன் ஃபிக்ஸ் பண்ணுங்க. இந்த 2-3 நாளுக்குள்ளார நான் வந்து இதை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி ஒரு டைம் டேபிள் கொடுத்துருக்காங்க சிஆர்பிஎஃப்னு. சீனா ஒரு வேளை மட்டும் சமைச்ச ஒன்று எடுத்துப்பேன், மற்ற 2 வேளை பச்சையான இதுதான். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு நாள் பண்ணி பாருங்கள், ஈஸியாக இருக்கும். அப்புறம் ஒரு நாள் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த நாள் பண்ண ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன இதாக ஸ்டெப்பு எடுத்துகிட்டே இருங்க. அப்புறம் ஒரு வாரம் பண்ணுங்கள். அப்புறம் இதே வந்து அந்த மாதிரி 3 மாதம் பண்ண ஆரம்பிச்சிட்டோன்னா எல்லா விதமான அடிமைத்தனத்துலேருந்து முக்தாயிடலாம், விடுபட்டுடலாம். அதுலேயும் இந்த சாப்பாடுலேயும் பார்த்திங்கன்னா எதுக்கு வந்து ரொம்ப அடிமையாக இருக்காங்கன்னா இந்த உப்புக்கு தான். உப்புக்கு இந்த முழு உலகமே அடிமையாக இருக்குது. சுகருக்கு கூட அவ்வளோ இல்லை, ஆனால் அந்த உப்புக்கு வந்து அவ்வளோ அடிமையாக இருக்காங்க. ஏன்னா ஏதோ ஒரு பொருள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பொருள், ஒரு பக்கோடா, அதில் உப்பு இல்லைன்னா உப்பு இல்லாமல் போட்டு கொடுத்து பாருங்கள், அதை அதில் ஒரு மஜாவே வராதுன்னு. ஸோ பட் இதெல்லாம் வந்து நம்ம வந்து அதை என்ஜாய் பண்ணி இந்த பயணத்தை கண்டினியூ பண்ணணும். ஏதோ கஷ்டப்பட்டு விட்டோமே அப்படின்னு இல்லாமல். ஏன்னா ஒரு விஷயத்தை விடுறோன்னா அதோட பெருசாக ஒரு விஷயம் கிடைக்கணும், அதோட ஒரு பெருசாக ஒரு அனுபவம் கிடைக்கணும். அப்போ தான் அதை விட்டுறதுலேருந்து ஒரு சந்தோஷம் இருக்குது. இல்லாட்டினா அதிலே சுற்றிட்டு இருப்போம், சுற்றி சுற்றிட்டு இருப்போம், ஒரு ஹத்துலே தான் இருப்போம். அதாவது ஒரு கடலில் உள்ள தவளை வந்து கிணத்து தவளை ஒரு நாள் சந்திச்சுதான். அப்போ அந்த கிணத்து தவளைகிட்ட அந்த கடல் தவளை சொன்னதான், அதாவது கடல் வந்து எவ்வளோ பெருசு தெரியுமா, இதை விட பல மடங்கு பெருசாக இருக்கும். அந்த கிணத்து தவளை சொன்னிச்சான், எவ்வளோ பெருசாக இருக்கும்? அது குதிச்சு காமிச்சுதான், ஏன்னா இங்கேருந்து இவ்வளோ பெருசாக இருக்குமா? இல்லை, அதோட ரொம்ப பெருசு. அது அங்கேருந்து இன்னும் கொஞ்சம் தூரமாக குதிச்சு காமிச்சுதான், இங்கேருந்து இவ்வளோ தூரம் இருக்குமா அப்படின்னு. இல்லை இல்லை, அதோட ரொம்ப பெருசுன்னு சொன்னான். அப்போ அந்த கிணத்து தவளை இந்த சைட்லேருந்து அந்த சைடு வரைக்கும் ஜம்ப் பண்ணி காமிச்சுதான், இதோட பெருசாக இருக்குமா அப்படின்னு. இல்லை இல்லை, அதோட ரொம்ப பெருசு, நீ கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு பெருசு. அப்போ அந்த கிணத்தாவில் சொல்லிச்சுலாம், அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்க முடியாது, நீ தான் பொய் சொல்கிற அப்படின்னு. அதாவது அதை பொறுத்த வரைக்கும் அந்த கிணறு தான் ரொம்ப பெருசாக தெரியுது, அதுக்கு மேலே எதுவும் இருக்குமா அப்படின்னு ஒன்றும் தெரியல. ஸோ அந்த மாதிரி இன்னொரு உதாரணமும் சொன்னாங்க. அதாவது வெளிநாட்டிலேருந்து ஒருத்தர் வந்து அவரோட நாட்டை பூவோட ஸ்மெல்லை பற்றி இங்கே உள்ளவங்கள்ட்ட சொன்னாங்களாம். அப்போ இவங்க வந்து ஒவ்வொரு பூவாக காமிச்சாங்களா, இந்த மாதிரி இருக்குமா அந்த மாதிரி இருக்குமா அப்படின்னு. அதனால இல்லைங்க, இதோடலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்போ இவங்க சொன்னாங்களாம், அந்த மாதிரிலாம் எந்த பூவும் இருக்காதுங்க அப்படின்னு.
ஸோ அதனால் நம்ம இப்போ இந்த சமைச்ச உணவே சாப்பிட்டுட்டு அந்த இதிலேயே இருந்துட்டு இதையும் தாண்டி ஒரு லைஃப் இருக்குது, இந்த ஃப்ரூட்டேரியன் லைஃப் ஸ்டைல். ஏன்னா அந்த ஃப்ரூட்ஸ் எடுக்கும்போது நம்ம நான் ஆத்மா ஆத்மான்னு சொல்லிகிட்டு இருக்க அவசியம் இல்லை. இது இவ்வளோலாம் கஷ்டப்படணும், இந்த பியூரிட்டியை கஷ்டப்படணும், இவ்வளோலாம் வந்து அவசியம் இல்லை. நேச்சுரலாகவே உங்களுக்கு அந்த ஒரு ஆத்மவிமான ஸ்திதி இருக்கும், நேச்சுரலாக ஒரு யோக ஸ்திதி இருக்கும், நேச்சுரலாக நீங்கள் நீண்ட நேரம் யோகாவில் உட்கார முடியும். பாபா சொன்ன அந்த எல்லா ஸ்திதியும் நேச்சுரலாக நீங்கள் அனுபவம் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ இந்த சமைச்ச உணவு சாப்பிட்டுட்டே இருக்கிறவங்களுக்கு ஓ இந்த மாதிரியும் ஒரு இது இருக்காங்கிறத அவங்களால யோசிச்சு கூட பார்க்க முடியாது, அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா இவ்வளோ நாள் இந்த சமைச்ச உணவே சாப்பிட்டு அது ஒரு ஃபுட்டு அடிக்ஷன், ஃபுட்டில் ஒரு பந்தனம் ஆயிடுச்சு. ஏன்னா இது வந்து ரொம்ப சூக்ஷ்மமான ஒரு விஷயம். ஒருத்தர் வந்து 6 மாதம் வரைக்கும் வெறும் ஃப்ரூட் டயட்டில் தான் இருக்கார். சரி, ஒரு 10 நாள் வந்து சமைச்ச உணவு சாப்பிட்லான்னு சாப்பிட்டுட்டு மறுபடியும் ஃப்ரூட் டயட்டுக்கு மூவ் ஆகும்போது அவருக்கும் அதே அளவு தான் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது மறுபடியும் ஃப்ரூட்டுக்கு வர்றது. அதனால் இந்த சாப்பாடு இது வந்து ரொம்ப ஒரு சேலஞ்சிங்கான ஒரு மார்க்கம் தான். அதை வந்து நம்ம ரொம்ப, ஏன்னா பாடி அந்த மாதிரி டிமாண்ட் பண்ணுது, அதுக்கு சமைச்ச உணவு வேணும், இல்லை உப்பு காரம் அந்த மாதிரி தான் அது டிமாண்ட் பண்ணுது. இல்லைன்னா அது வந்து ஒரு மாதிரி ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்துடுது. இதெல்லாம் நம்ம வந்து ரொம்ப யுக்தியாக தான் நம்ம கையாண்டு இந்த இதை நம்ம ஜெயிக்கணும். அதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுட்டு எப்படி நான் வந்து இதெல்லாம் ஜெயிக்கிறது அதை பற்றி நீங்களே தான் வந்து திங்க் பண்ணுங்கள், சிந்தன் பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு அதுக்கான வழி கிடைக்கும். அடுத்த ஹோம்ஒர்க் என்னென்னா, ஆல்ரெடி உங்களுக்கு அந்த 10 சூத்ராஸ் கொடுத்துருந்தோம், ஆஹாங்கிற அந்த இது, அதை வந்து நீங்கள் மனப்பாடம் பண்ணி ஒரு வீடியோவாக ரெக்கார்ட் பண்ணி போடணும். ஸோ அதை மறுபடியும் கூட சொல்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஆஹா பாபா ஆஹா, ரெண்டாவது ஆஹா ட்ராமா ஆஹா, மூணாவது ஆஹா என்னுடைய பாக்கியம் ஆஹா, நாலாவது ஆஹா பிராமன் பரிவார் ஆஹா, அஞ்சாவது ஆஹா சங்கமயுகம் ஆஹா, ஆறாவது ஆஹா முரளி ஆஹா, ஏழாவது ஆஹா பிரம்ம போஜன் ஆஹா, எட்டாவது ஆஹா ஸ்ரீமத் ஆஹா, ஒம்போதாவது ஆஹா யக்ஞம் ஆஹா, பத்தாவது ஆஹா மதுபன் ஆஹா. ஸோ இந்த 10 விஷயத்த இந்த இதை வந்து நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. எழுதிட்டு இதை வந்து நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. மறுபடியும் மறுபடியும் அப்பப்போ நீங்கள் எந்த கர்மம் செஞ்சாலும் இதை வந்து உங்களுக்குள்ளார ஞாபகப்படுத்திக்கிட்டே இருங்க. ஓம்.